கில்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயயோகம். Hello to all guild members. தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் கில்டு சங்கம் மார்ச் மாதம் செலுத்த வேண்டிய ரினிவல் சந்தா தொகை ரூபாய் 600. சென்னை டி நகரில் உள்ள நமது அலுவலகம் மூடி உள்ளதால் Chennai T Nagar Union Bank of India கணக்கில், கணக்கு பெயர் Film and Television Producer Guild of South India, account number 055711100004483. Account number நல்லா நான் நோட் பண்ணுங்கள். 055711100004483. IFSC code UBIN0805572. இந்த வங்கி கணக்கில் நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே யூனியன் வங்கி மூலமாக சலான் செலுத்தியோ அல்லது ஆன்லைன் மூலமாக செலுத்தி அந்த செலுத்திய ஐடி நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். கோர்ட்டு தீர்வுக்கு பின் அலுவலகம் திறந்த பின் அதை காண்பித்து ரசீது பெற வாய்ப்புள்ளது. அவ்வாறு செலுத்தாமல் அலுவலகம் இங்கே உள்ளது, அங்கே உள்ளது, என்னிடம் பணத்தை செலுத்துங்கள் என்று யார் கேட்டாலும் பணத்தை செலுத்தாதீர்கள். வங்கி கணக்கில் நமது கில்டு அலுவலக கணக்கில் மட்டுமே செலுத்துமாறு மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.